நம்முடைய செங்கற்பட்டுல 15 கோடி ரூபாய் மதிப்பில் மாவட்ட விளையாட்டு வளாகம் அவருடைய திருக்கரத்தால் இப்போது அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அது எதிரில விளையாட்டு மையம் அமைய இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த துறையினுடைய பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு, அதுக்கு முன்னே விளையாட்டுத்துறையே நம்முடைய தமிழ்நாட்டில் இருப்பதா தெரியல. ஆனால் இன்றைக்கு அவர் இந்த பொறுப்பை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக இன்றைக்கு விளையாட்டுத்துறையில நம்முடைய தமிழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சியிலே நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12,600 கிராம பஞ்சாயத்துகளுக்கும் ரூபாய் 86 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு உபகரணங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை துவங்கி வைத்தோம். 1274 கிராம ஊராட்சிகளுக்கு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை இதுவரை வழங்கியிருக்கின்றோம். இதுவரை நடைபெற்ற நிகழ்ச்சிகளிலே அதிக அளவிலான கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை கொடுக்கின்ற நிகழ்ச்சியாக இன்றைக்கு செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கான நிகழ்ச்சி. இரண்டு மாவட்டங்களுமே ஏராளமான விளையாட்டு வீரர்களை நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் கொடுத்திருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கூட விளையாட்டுத்துறையில சாதனை படைத்திருக்கக்கூடிய பல பேர் வந்திருக்கிறாங்க. உதாரணத்திற்கு செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த நீச்சல் வீரர் சகோதரர் தனுஷ் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார். 22 விருதுகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 9 முறை தேசிய அளவில் ரெக்கார்ட்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எல்லா தரப்பு விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளின் வளர்ச்சிக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துணை நிற்கிறார்கள். குறிப்பா மாற்றுத்திறனாளி வீரர்களுடைய வெற்றிக்கு நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தொடர்ந்து உறுதுணையாக பக்கபலமாக இருந்துட்டு வருது. அதற்கு ஒரு உதாரணமாகத்தான், எக்ஸாம்பிளாகத்தான் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த வீல் சேர் ஃபென்சிங் வீராங்கனை தங்கை சங்கீதா அவர்கள் இங்கு வந்திருக்கிறாங்க. ஒடிசாவில் நடந்த நேஷனல் வீல் சேர் ஃபென்சிங் சாம்பியன்ஷிப்ல வெண்கல பதக்கத்தை வென்றவர் தான் தங்கை சங்கீதா அவர்கள். ஹரியானாவில் கடந்த ஆண்டு நடைபெற்ற நேஷனல் வீல் சேர் ஃபென்சிங் சாம்பியன்ஷிப்ல வெண்கல பதக்கத்தை தேடி நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் பெருமை தேடி தந்தவர் தங்கை அவர்கள். தங்கை சங்கீதா அவர்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கான 3% இடஒதுக்கீட்டின் மூலம் வணிக வரித்துறையில இளநிலை உதவியாளர் பணி இன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பேரையுமே இன்னைக்கு அழைச்சு நம்ம கௌரவிச்சிருக்கோம்னா, இங்க ரெண்டு பேருமே இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை விளையாட்டு வீரர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவங்க இங்க உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க. விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது நகரங்கள்ல மட்டும் நின்று விடக்கூடாது, கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும். கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றோம். வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது.
நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக தூரம் தாண்ட முடியும் என்று டாக்டர் கலைஞர் அவர்களை அடிக்கடி சொல்வார்கள். எனவே விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் நீங்க வெல்ல வேண்டும் என்றால் இன்று இளைய தலைமுறையினர் அதற்காக உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.